வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி ஒரு திருராசு. யாழ் பல்கலைக்கழக பிரச்சினைக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்தவித செயற்பாடுகளுக்கும் இடமளிக்கப் போவதில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். அதேபோன்று தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு செல்வதனால் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு முன்னர் அமைச்சருடன் பேச்சு நடத்துவது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். பேச்சுவார்த்தையின் பின்னர் அடுத்த கட்டம் தொடர்பில் சிந்திக்கலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதிப்படுத்தினார். நேற்று நடைபெற்ற வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே சபாநாயகருக்கு கிடைத்துள்ளது. அது விரைவில் சபையில் அறிவிக்கப்படும். மேலும் மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் என அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. இலங்கையின் 77வது தேசிய சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கான ஒத்திகைகள் காரணமாக சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. குறித்த பகுதியில் இன்று முதல் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை காலை 8 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி கருவாத்தோட்டம் விஜயராம மாவட்டத்திலிருந்து வித்யா மாவட்டத்திற்கான நுழைவாயில், பௌத்தலோக மாவட்டத்திலிருந்து மைர்லின் பிளேஸுக்கான நுழைவாயில், ஸ்டான்லி விஜயசுந்தர் மாவட்டத்திலிருந்து இலங்கை மன்ற கல்லூரி வீதிக்கான நுழைவாயில் ஆகியன தற்காலிகமாக மூடப்படவுள்ளது. அத்துடன் ஒத்திகை காலத்தில் ஹாட்டன் பிளேஸில் இருந்து சுதந்திர சதுக்கம் ஊடாக மைலின் பிளேஸுக்கான நுழைவாயில் மூடப்படும் என போலீஸ் போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த பகுதியில் உள்ள அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு வருகை தரும் வாகனங்கள் ஒத்திகையினை பாதிக்காத வகையில் பயணிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சந்நிதியான் ஆசிரமத்தால் நிவாரண உதவிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சந்நிதியான் ஆசிரமத்தால் அம்பாறை திருக்கோவில் விநாயகபுரம், உமிரி, திருப்பதி ஆகிய கிராமங்களில் தெரிவு செய்யப்பட்ட 200 குடும்பங்களுக்கு உலருணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. 6 லட்சம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உலருணவுப் பொருட்கள் சந்நிதியான் ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகளால் நேரடியாக வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை சந்நிதியான் ஆசிரமத்தால் யாழ் சங்கானை, அராலி மத்தி, அராலி தெற்கு பகுதிகளை சேர்ந்து தெரிவு செய்யப்பட்ட 29 குடும்பங்களுக்கு 1,16,000 ரூபாய் பெறுமதியான உலருணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ் வடமராட்சி கிழக்கு மாமுனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் இல்ல மெய்வல்லுநர் போட்டி இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டி நேற்று பாடசாலை மைதானத்தில் இடம்பெற்றது. பாடசாலை அதிபர் கானா சந்திரமோகன் தலைமையில் நிகழ்வு ஆரம்பமானது. அஞ்சல் ஓட்டம், குறுந்தூர் ஓட்டம், சாக்கு ஓட்டம், இசையும் அசைவும், வினோத உடை போன்ற பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசல்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வடமராட்சி வலய கல்வி பணிப்பாளர் கனகசபை சந்தியபாலன், மருதங்கேணி கோட்டக்கல்வி பணிப்பாளர் சேனா ஸ்ரீராமச்சந்திரன் மற்றும் பொதுமக்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. மாவட்ட அரசு அதிபர் கானா கனகேஸ்வரனின் ஏற்பாட்டில் பிரதி அமைச்சரும் அபிவிருத்தி குழு தலைவருமான உபாலி சமரசிங்கவின் தலைமையில் கூட்டம் இடம்பெற்றது. இதில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், ரிசார்ட் பதியுதீன், காதர் மஸ்தான், துரைராசா ரவிகரன், பாவனா சத்தியலிங்கம், மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், செல்லத்தம்பி திலகநாதன், முத்து முகமது ஆகியோருடன் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், போலீஸ் கடற்படை அதிகாரிகள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இதன்போது பல்வேறு விடயங்கள் மற்றும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக ஆராயப்பட்டுள்ளதுடன் மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கனிய மணல் அகழ்வு குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் மீனவ அமைப்புகளின் பிரதிநிதி ஆகியோர் கனிய மணல் அகழ்வை எதிர்ப்பதாகவும் ஒருபோதும் அமைதியை வழங்க முடியாது எனவும், அதாவது இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியை சந்திப்பதற்கான நேரத்தை ஒதுக்கி தருமாறும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்கவிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து உடனடியாக குறித்த சந்திப்புக்கான ஏற்பாடுகளை முன்னெடுப்பதாக பிரதியமைச்சர் தெரிவித்தார்.
மாவட்ட குழு கூட்டங்கள் எல்லாம் சரியான முடிவுகளை எட்டாத தள்ளி போகின்ற ஒரு சூழலால் காணப்படுகிறது. ஆனால் இந்த மாவட்ட கமிட்டி நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறதா இல்லையா, மக்களுடைய முறைப்பாடுகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் பிரதானமாக இந்த அபிவிருத்தி குழுவிலே எடுக்கின்ற முடிவாக இருக்கும்.
வனஜீவராசிகள் திணைக்களம் ஒரு பக்கம், வன இலாகா ஒரு பக்கம், தொல்லியல் திணைக்களம் ஒரு பக்கம், படையினர் ஒரு பக்கம், மற்றது கடல் அட்டை, மற்றது காற்றால கனிய மணல், இப்படி ஒவ்வொரு பக்கம். எல்லா பக்கத்தாலேயும் மக்களுடைய காணிகளை சுரண்டுற வேலையும் மக்களுக்கு அழிவுகளை ஏற்படுத்துகிற நடவடிக்கைகளும் பற்றி மக்கள் கூடுதலாக எடுத்துரைத்தார்கள். இந்த விடயங்கள்ல நாங்களும் மக்கள் சார்பாக வாதாடி கொண்டுதான் இருந்தோம். சட்டவிரோத தொழில்கள் என்று சொல்லிக்கொண்டு அந்த சட்டவிரோத தொழில்களையே பிடிக்க முடியாத நிலையில இங்க சில படைத்தரப்பு இருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்டப்பட்டது. நாளடைவில் இது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுப்பினம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
மன்னார் தீவு கடந்த வெள்ளத்தினால் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டதனால் பல பாதைகள் புனரமைக்கப்படாமல் இருக்கின்ற விஷயம், அதே போல கடல் பண்ணை பல விஷயங்கள் அனுமதி இல்லாமல் கடந்த காலங்களிலே நடைமுறைப்படுத்துவதால் மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை, அதே போல இரவில் கடல் அட்டை பிடிப்பதற்காக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது சிலாவத்துறை மன்னார் கடற்கரை பகுதிகளிலே. ஆனால் வேறு பகுதிகளிலிருந்து வந்து இந்த பகுதிகளிலே கடல் அட்டை இரவு நேரங்களிலே பிடிப்பதாக முறைப்பாடு செய்யப்பட்டதை இன்று நாங்கள் எல்லோருக்கும் சமமாக இதை நடைமுறைப்படுத்துமாறு வேண்டினோம்.
பிரித்தானியாவின் இந்து பசிபிக் பிராந்தியத்திற்கான அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் சிறிதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். பிரித்தானியாவிற்கான இந்து பசிபிக் பிராந்தியத்திற்கான அமைச்சர் கெதரின் வெஸ்ட் நேற்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்தார். இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பில் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆண்ட்ரூ ஃபட்ரிக்கும் பங்கேற்றார்.
பொறுப்பு கூறல் விடயம் தொடர்பிலும் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு தொடர்பிலும் இன்றைய நிலப்பாடுகள் என்ன, இன்றைய அரசாங்கம் கொண்டிருக்கின்ற செல்நெறிகள் செயல்பாடுகள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டார்கள்.
தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு என்பது எவ்வாறு அமைய வேண்டும், அவர்களுக்கான பொறுப்புக்கூறல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம். அதே நேரம் அந்த விடயங்கள் தொடர்பிலே அதிகமான கரிசனையோடு அவர்கள் விடயங்களை ஆராய்ந்து கொண்டார்கள். நாங்களும் எங்களுடைய மக்கள் என்று படுகின்ற அவலங்களுக்கும் அவர்களுடைய நீடித்த நிலையான வாழ்வுக்கும் அரசியல் தீர்வு என்பது சமஷ்டி அடிப்படையில் அமைய வேண்டும். அந்த அமைவதற்கான வழிகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றோம்.
அரசியல் ரீதியாக ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கும் மனமில்லாத ஒரு அரசாங்கம், பொறுப்பு கூறலுக்கும் வந்து முற்றிலும் நிராகரித்து செயல்படுகின்ற ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதாக இருந்தால் வந்து சர்வதேச மட்டத்தில் வந்து பிரித்தானியா போன்ற நாடுகள் பொறுப்பு கூறலையாவது வந்து மிக இறுக்கமாக வந்து முன்னெடுக்கிறது, சர்வதேச மட்டத்தில் வந்து முன்னெடுப்பதற்கு வந்து முன்வர வேண்டும். பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே கணிசமான முன்னேற்றத்தை சர்வதேச மட்டத்திலே நாங்கள் அடைந்தால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை வந்து இந்த தீவிரவாதிகள், தமிழ் விரோத தீவிரவாதிகளுக்கு வழங்கப்படும். கடந்த அரசாங்கங்கள் வந்து நடந்து கொண்ட அதே போக்கோடு தான் இந்த அரசாங்கம் நடந்து கொள்கிற அந்த விடயத்தை வந்து நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
பிரித்தானியாவின் இந்து பசிபிக் பிராந்திய அமைச்சருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், பிரித்தானியாவின் இந்து பசிபிக் பிராந்திய அமைச்சர் கெதரின் வெஸ்ட் மற்றும் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆண்ட்ரூ ஃபட்ரிக் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை பார்வையிட்ட பின்னர் நூலக கேட்போர் கூடத்தில் சந்திப்பு நடத்தப்பட்டது. இதில் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த முதலீட்டாளர்கள் சங்க பிரதிநிதிகள் பங்கேற்ற நிலையில் முதலீட்டாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் யாழ்ப்பாணம் மாநகர சபை ஆணையாளர் சானா கிருஷ்ணேந்திரன் பங்கேற்றார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ட்ரிபிக் கல்லூரியின் நகர்வனம் மரநடுகை நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ட்ரிபிக் கல்லூரியின் 150வது ஆண்டு நிறைவு நாள் செயற்திட்டத்தின் ஓர் அங்கமாக நகர்வனம் எனும் மரம் நடுகையில் முன்னோடி செயற்திட்டம் நேற்று சாவகச்சேரி புகையிரத நிலையத்திற்கு சொந்தமான நிலப்பகுதியில் பாடசாலை பழைய மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ட்ரிபிக் கல்லூரி முதல்வர் தலைமையில் ஆரம்பமான நிகழ்வில் பிரதம விருந்தினராக கிரீன் லேயர் சுற்றுச்சூழல் அமைப்பின் தலைவர் பி. சசிகுமார் பங்கேற்றதுடன் ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், இயற்கை ஆர்வலர்கள் பங்கேற்றனர். இதன்போது 50க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை அளிப்பதாக பழைய மாணவரும் இயற்கை ஆர்வலருமான வைத்தியர் சி. சசிகரன் இந்த நகரவனம் திட்டமானது ஏனைய பிரதேசத்திற்கு ஒரு முன்னோடியான திட்டம் எனவும் தெரிவித்தார். நகர பகுதியில் மரங்கள் வெட்டப்பட்டு கட்டிடங்கள் கட்டப்படுகின்ற நிலையில் நகர்வனம் எனும் கருப்பொருளில் சிறிய சிறிய காடுகளை உருவாக்கும் முன்னோடி செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர் சி. சசிகரன் குறிப்பிட்டார்.
வடக்கு மாகாண ஆளுநருக்கும் வடக்கு மாகாண ஆசிரியர் ஆலோசகர் சங்கத்திற்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கும் வடக்கு மாகாண ஆசிரியர் ஆலோசகர் சங்கத்திற்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. ஆசிரியர் ஆலோசகர் சங்கத்தினரால் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றும் ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டது. களப்பணியில் ஈடுபடுபவர்களுக்கு பொருத்தமான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். சம்பள மாற்றியமைப்பு மற்றும் சம்பள உயர்வு சரியாகவும் விரைவாகவும் நடைமுறைப்படுத்த வேண்டும். நீண்ட காலம் வெளி மாவட்டங்களில் பணியாற்றிய ஆசிரிய ஆலோசகர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட வேண்டும். கைதாக்கி கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும். வாகனங்கள் வழங்கப்பட வேண்டும். வலய கல்வி அலுவலகங்களினால் இடவசதியை ஏற்படுத்தி தர வேண்டும். வளவாளர்களை நியமிப்பதை விடுத்து ஆசிரிய ஆலோசகர்களை நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது தொடர்பில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சு அதிகாரிகளையும் அழைத்து விரைவில் கலந்துரையாடல் நடத்துவதுடன் உடனடியாக எடுக்கக்கூடிய பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக ஆளுநர் பதிலளித்தார். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தேசிய வாசிப்பு மாத பரிசளிப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தேசிய வாசிப்பு மாத பரிசளிப்பு நிகழ்வு பச்சிலை மலர் வெளியிடும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தலைமை அலுவலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. பிரதேச சபை செயலாளர் திருமதி தானா தர்ஷினி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பிரதம விருந்தினராக பங்கேற்றார். இதன்போது ஆளுநர் பரிசல்களை வழங்கி வைத்ததுடன் பச்சிலை நூலையும் வெளியிட்டு வைத்தார். இந்த நிகழ்வில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் தானா ஜெயசீலன், கிளிநொச்சி உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் பானா சத்யாகரன் உட்பட பலரும் பங்கேற்றனர்.
பாட புத்தகங்களுக்கு குறிப்பாக என்னத்தை படிக்கிறதால எங்களுடைய அறிவு இன்னும் கூடுமே தவிர ஒரு நாளும் குறைவதில்லை. அப்ப கட்டாயம் அந்த என்ன நடக்கிறது நாட்டிலே நடக்கிறது பிள்ளைகளுக்கு இப்போ தெரியாது. என்ன வாசிக்கிறேன் இல்லை, பத்திரிகைகள் வாசிக்கிறேன் இல்லை, மற்ற அறிவு நூல்களையும் வாசிக்கிறேன் இல்லை. அவர் கட்டாயம் அது எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்று. சாதாரண ஒரு பொது மகன் தன்னுடைய அலுவலகத்தில் போய் தன்னுடைய வேலைகளை எவ்வளவு விரைவாக பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் மாற்றி அமைக்க வேணும். அல்லாட்டி நாங்கள் இந்த எவ்வளவு அபிவிருத்தியை செய்தாலும் இது மாற்ற முடியாட்டி நாங்கள் திருந்த போறதில்லை. அவை மக்களுக்கான சேவை, விரைவான சேவை, தரமான சேவையாக இருக்கணும்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.